பா,
என்னம்மா?
நான் இன்னைக்கு உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
நீயே சொல்லு, உனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸ்வீட் ஸ்டால்லாம் இருக்கும்.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். கத்திரிக்காய் தான். ஆனால் இன்னைக்கு தக்காளி மாதிரி ஷேப்பில் டன்டடாய் அறந்தாங்கியிலேருந்து சுந்தரம் ஸ்வீட்ஸ்.
இதுவா அது?
அதுவும் உனக்கு பிடிச்சி. இப்போ என்ன இப்படி போடுற?
அங்கே தான் வைக்கிறேன்.
வைக்கிற மாதிரி தரலையே, விருப்பம் இல்லாதது மாதிரில காட்டுறேன்.
இது உனக்கு இது
காஜு
கத்திரிக்காய்.
டேஸ்ட் பாரு, நல்லா இருந்துச்சுன்னா உனக்கு ரெகுலராக அங்கே வாங்கிக்கலாம். நல்லா இருந்துச்சு, நானும் அங்கே ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். காஜு கத்திலி
சில்வர் ஃபாயில்லாம் போட்டு
கால் கிலோ 200 ரூபா. நல்லா இருக்குல்ல? அங்கே எவ்வளோன்னு வாங்குவோம் நம்ம? மயில் மார்க்கில் 500 ரூபா வரும். ஆனால் அரை கிலோ நினைக்கிறேன். அரை கிலோ 400 ரூபாயா 500 ரூபாய் ஞாபகம் இல்லை.
490 ரூபா வரும்.
அது 500 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இது எப்படி இருக்குது டேஸ்ட்டு? அது மாதிரி இருக்கா அல்லது நல்லா இல்லையா? அதே மாதிரி தான் இருக்கா? ஆ, நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த ரோலும் தின்னேன், அந்த அதுவும் சாப்பிட்டேன்.
இது தெரியல, அதோட டேஸ்ட் தெரியல. இதுவா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது தானே? நம்ம இனிமேல் அப்போ நான் திருச்சிக்கு போய் வாங்க வேணாம், அறந்தாங்கிக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
அங்கே போனால் வாங்கிக்கலாம். திருச்சிக்கு போனால்
திருச்சிக்கு போனால் அப்போ வாங்கி தான் ஆகணும். அறந்தாங்கிக்கு போனால் கம்பல்ஷனாக ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துடணும். வேறு ஒன்று இருக்கே, Aranthangi special, Sundaram bakery special. அங்கே போனாவே எல்லோரும் வாங்குவாங்களாம்.
ரஸ்க்கு.
நெய் ரஸ்க்கு நீ போன தடவை வாங்கிட்டு வந்து போகிற, ஏன் இன்னொரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல. இங்கே பாருங்கள்,
ம்
இது 90 ரூபா. அப்போனா இது எவ்வளோ? 60 ரூபா. மொத்தம் 400 ரூபா வந்துச்சு. இது 200 ரூபா, இது 200 ரூபா. நல்லா இருக்குதா?
ம் ம்
சூப்பராக இருக்கா? சூப்பராக இல்லையா?
ம் ம்
அப்புறம் இன்னொன்று
ம் ம்.
சந்தையில் வாங்கினேன்.
அதெல்லாம் எவன் தெரியுமா?
ஏய், நீ தானடி கேட்ட இப்போ கொடமிளகா.
அது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும்.
ஏய், நேத்தான் நீ வீடியோவில் சொன்ன கொடமிளகா வாங்க மறந்துட்டோன்னு.
சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும். அது
எந்த மார்க்கெட்டில் வாங்கின? எல்லாம் மண்ணில் விளையிறது தானே, செடியில் முளைக்கிறது தானே. அவங்களுக்கு வந்து நிறைய காசு அள்ளி கொடுக்கணும், விவசாயிகளுக்கு காசு கொடுக்கக்கூடாதா?
அங்கெல்லாம் சில்லுன்னு இருக்கும். ஏசி
சில்லுன்னு இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஒரு காய் வந்து 100 ரூபா வரும். ஆ, ஒரு காய் 20 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா வரும்.
30 ரூபா தான்.
இது எவ்வளோ தெரியுமா? 3 காய் 20 ரூபா. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த டேமேஜ் இல்லை, நல்லா தான் இருக்குது. விவசாய நிலத்துலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்து அழுக்கு இல்லாமல் மண்ணில் விளையுமா?
இங்கே பாரு அழுக்கு.
இது என்ன மேலே முளைச்சி வருதா? டெஸ்கில் வச்சு உட்காந்து வருதா? மண்ணில் தானே முளைச்சி வருது, அப்படி தான் இருக்கும். அதுவும் காலையில் வெட்டி கொண்டு வந்திருப்பாங்க, சந்தையில் வச்சுருந்துட்டு இப்போ நமக்கு கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. அதனால் நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒரு ரோல் கொடு. அப்புறம் என்ன வாங்கினேன் தெரியுமா? மாங்காய், பாப்பா குடும்பி, நெத்திலி கருவாடு.
காலை கிழிச்சு விட்டுருச்சு. இவ்வளோ பெருசாக மீனை கொண்டு வந்து.
மீன் இல்லை, கருவாடு.
அவா அவா.
மாங்காய் நெத்திரி கருவாடு வாங்கினோம். அதில் ஒரு கருவாடு காலை கிழிச்சு விட்ரு.
கருவாடு மீனில் தானே வரும்.
ம்.
இருவேன்.
இந்த இருக்கு மாங்காய். இந்த மாங்காய் மாதிரி ஒரே மாதிரி 5 மாங்காய் எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
இதை லைவா சொல்கிறதுக்கு?
நீ சொல்லு.
50 ரூபா, 60 ரூபா.
நம்ம ஒரு நாள் ஒரு மாங்காவே 40 ரூபான்னு வாங்கினோம்.
ம்.
அந்த 40 ரூபா 50 ரூபான்னு கூட வாங்கியிருக்கோம். 5 மாங்காய் 40 ரூபா. 50 ரூபா சொன்னாங்க. நான் கிராஸ் பண்ணும்போது 40 ரூபான்னு எடுத்துக்கோங்களேன் அப்படின்னாங்க. சரி கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் என் பேரமே பேசலை, அவங்களே 40 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் வேறு ஒன்றும் வாங்கலை நான். நேற்று தானே எல்லாம் வாங்கினோம், போதும் அப்படின்ட்டு வந்துட்டேன்.